அப்பாவுக்கும் பையனுக்கும் இருக்கிற கருத்து வேறுபாடு இந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பாமகவில் இருக்கிற யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பாமகவோட அடிப்படை உறுப்பினரிலிருந்து அன்புமணி அவர்கள் நீக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற தகவல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியாயிருக்கு. ரொம்ப நாட்களாகவே இந்த பிரச்சனை போயிட்டு இருந்த சமயத்தில் இப்போ அன்புமணி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற தகவல் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ராமதாஸ் அவர்கள் அன்புமணி கிட்ட நீ புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொன்னதா செய்தியாளர்களிடம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அன்புமணி அவர்கள் தன்னோட அப்பா பேரை பின்னாடி சேர்த்து அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்திட்டு இருந்தார் இல்லையா, இனிமேல் அப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இனிஷியல் மட்டும் யூஸ் பண்ணிக்கணுமாம், அதாவது ரா அன்புமணி அப்படிங்கிற மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கணும், இனிமேல் அன்புமணி ராமதாஸ்ங்கிற பேரே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கட்டன் ரைட்டாக சொல்லியிருக்காரு. இது எதனால இந்த சம்பவம் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி அவர்கள் மேலே கிட்டத்தட்ட 16 குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. அதுக்கு இது வரைக்கும் அவர் பதிலளிக்கல. அதனால பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ரெண்டா பிரிஞ்ச மாதிரி இப்போ பாருங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் ரெண்டா பிரிஞ்சிருச்சுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.